Praveen Gandhi அப்படின்ற இந்த அரைவேக்காட்டு முண்டம் பேசின பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அப்படியே இவருடைய மூளை பொங்கி காது வழியா வலிஞ்சு, உனக்கு மார்க்கெட் இல்ல, உனக்கு காலத்துக்கு ஏற்ப படம் எடுக்க தண்ணி, உன்ன மாதிரி குப்பையான அசிங்கமான கவர்ச்சிகரமான படங்களை எடுக்கக்கூடிய நடிகர் இயக்குநருக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. வெயில் படாத இலை போராளி, நீங்க யாருக்காக ஆதவன் தீட்சண்யா அவர்கள் குறித்து ஒரு விமர்சனத்தை வைத்தீர்களோ அந்த வெயில் படாத இலை போராளி இது குறித்து அவருடைய சமூக வலைதளம் ஒரு பதிவு கூட போடல.
இறைவனுடைய சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன்.
இறைவனின் சூட்சமத்தை அறிந்தவன் சூத்திரன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கோயில் கருவறைக்குள்ள யாரு போய் பூஜை பண்ணணும்? காஞ்சி சங்கராச்சாரியா அட்லீஸ்ட் நீங்க பார்த்து சூத்திரரே, சூத்திர சங்கராச்சாரியாரே அப்படின்னு நீங்க வந்து சொல்லிப்பாரு, உன்னை அங்க இருக்க செருப்பு கழட்டி அடிப்பானுங்க. விஸ்வாமித்திரரை இந்து மதத்தோட ஆணிவேரா சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் பிரம்ம ரிஷின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டும் இந்த வசிஷ்டர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவரை பிரம்ம ரிஷின்னு ஏத்துக்கல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஸ்வாமித்திரர் எக்காரணத்தை கொண்டும் வசிஷ்டருடைய காலில் விழவே இல்லை. தன்னுடைய காலில் வந்துட்டு விழாத வரைக்கும் சத்திரியராக பிறந்து மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவனாலேயே பிரம்ம ரிஷின்னு பட்டம் சுற்றப்பட்ட விஸ்வாமித்திரனை இந்த வசிஷ்டர் பிரம்ம ரிஷின்னு ஏத்துக்கல. இந்த பிரம்மத்தை உணர்ந்தவன் சொல்லிட்டு இருக்க எவனும் பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு பிரம்மத்தை உணர்ந்தவனும் தங்களை காட்டிட்டு இருப்பானுங்க. ஆனா சக மனிதனோட உயிர்களுடைய வேதனை என்னன்னு தெரியாமல் இருக்கும். இந்த பிரம்மத்தை தேடி போனான்னு சொன்னான்னு பாத்தீங்களா, இந்த மாதிரியான அயோக்கிய பயலுக்கு கண்டிப்பாக சக மனிதனுடைய உயிர் வேதனை தெரிய இது என் சொந்த அனுபவத்திலே சொல்றேன். வணக்கம் தோழர்களே. நம்மளுடைய நாடக காதலர் நடிகர் ரஞ்சித் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் ஒரு படத்தை வந்துட்டு இயக்கி இருக்கிறாராமா. அந்த அந்த படத்துக்கு வந்துட்டு சில உதவாக்கரைகள், அரசியல், சமூகம், ஜாதிய படிநிலை அப்படின்றத பத்தின எந்த ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத டுபாக்கூர் மென்டல்களை கூட்டிட்டு வந்துட்டு அதுல பேச விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பேசினாக்கா இந்த அரைவேக்காட்டு முண்டம், அதாவது வந்து praveen gandhi அப்படின்ற இந்த அரைவேக்காட்டு முண்டம் பேசின பேச்சு இருக்கு பாத்தீங்களா, அப்படியே இவருடைய மூளை பொங்கி காது வழியா வலிஞ்சு அது எல்லாத்துக்கும் மிகப்பெரிய சமூகத்துல வந்துட்டு பாதிப்பை ஏற்படுத்தி அப்படியே எல்லாத்தையும் அறிவு விழிப்புணர்ச்சி பெற அளவுக்கு ஒரு உரையை வந்துட்டு கொடுத்திருக்கிறாங்க. அதுல முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு அப்படின்றத நீங்களே கேளுங்க.
பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர் இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு.
அது எப்படியா ஒரு சமூகத்தோட வலியையும் வேதனையும் அவர்கள் பட்ட துயரத்தையும் சொன்னாக்கா அது வந்துட்டு மோசமான படம், அது ஜாதிய படம். ஆனா இடை ஜாதிகளான உங்களுடைய ஜாதிகளை பெருமையை வந்து பேசுற மாதிரி படங்களை எடுத்தா அது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நல்ல படமாமா. ஏதோ கொஞ்சமா மூளை ஏதாவது இருக்கு. சுயஜாதி பெருமை பேசுறதுக்கும் சுயஜாதி வலியையும் வேதனையும் பேசுறதுக்கும் காரணம் இருக்குது. ஏன் இங்க அவர்கள் வந்துட்டு ஒடுக்கப்பட்டவருடைய வலியை வேதனை பேசுறாங்க? இந்த மாதிரி இன்னமும் இந்த சமூகம் மாறலையே என்ற ஆதங்கத்துல பேசிட்டு இருக்காங்க. அந்த படங்களுடைய கருத்துக்கள் அதுதான் முக்கியமான கருத்துக்கள். இன்னைக்கு வரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்துட்டு ஏகப்பட்ட கொடுமைகள் வந்துட்டு நடக்குது அப்படின்றதுதான் வந்துட்டு அவர்கள் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, தீவட்டிப்பட்டி ஆகட்டும், அதுக்கு மேல திருவண்ணாமலைக்கு அருகில் இருக்கட்டும், பல கோயில்ல ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு இப்பவும் சொல்லிட்டு இருக்கிறானுங்க. இப்ப இப்படிப்பட்ட சூழல்ல இந்த வழிகளை உணர்த்த மாதிரி படம் என்ன தப்பு? ஏன் இப்ப தீவட்டிப்பட்டியில என்ன ஆயிடுச்சு? இடைஜாதியினர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிற பகுதியை நோக்கி கல்லை வீசினாங்க. ஆனா போலீஸ்காரங்க எங்க பூந்தாங்க? முதல்ல ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்க பக்கத்துல பூந்து அவர்களை தான் தாக்குனாங்களே தவிர இடைஜாதியினர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்குள்ள நுழையவே இல்லை. அதுக்கப்புறமேட்டு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி, கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எல்லாரும் களத்துக்கு போனதுக்கு அப்புறமேட்டு தான் ஒன்னு ரெண்டு பதிவு வழக்குகள் வந்துட்டு அந்த இடத்துல அமைதி ஏற்படுத்துறதுக்காக செய்யப்படுது. இப்படிப்பட்ட சூழல்ல வந்துட்டு உனக்கு மார்க்கெட் இல்ல, உனக்கு காலத்துக்கு ஏற்ப படம் எடுக்க நீ எடுத்த பாரு ஒரு படம், எப்ப அந்த படம் மாதிரி ஒரு படத்தை எவனும் கொடுக்க, துள்ளல்னு ஒரு படம், அந்த மாதிரி ஒரு குப்பையான படத்தை எடுத்துட்டு நீ எல்லாம் வந்து பேசவே கூடாது. முதல்ல கமர்ஷியல் படம்னா கூட ஒரு லாஜிக்கோட ஒரு நல்ல கருத்தோடு சொல்லி எடுத்திருந்தா பரவாயில்ல. ஆனா எல்லாத்துலயும் ஒரு ஆபாச அருவருப்பை வச்சுக்கிட்டு ரட்சகன் நீ எடுத்து படம்னா அந்த படத்துல நீ என்ன வேலை பண்ண? ஒரு டிஷர்ட் சீன், அதுக்கு நீ என்னென்ன டைலாக் வச்ச, எப்படி இவ்வளவு மட்டரகமான இத வசனங்களை வைத்து படம் எடுத்த நீ வந்து நல்ல படம் எடுத்தவர். மக்களை சாமானிய உழைக்கும் ஏழை மக்களோட வழிகளை சொல்லக்கூடிய படங்களை எடுத்தவங்க வந்துட்டு மோசமானவர்களை. இவருடைய வளர்ச்சி தளர்ச்சினாக்கா உன்ன மாதிரி மோசமான, ஏன்னா மக்களோட சிந்தனை இன்னைக்கு மாறி இருக்குது. மக்கள் நல்ல கருத்துள்ள படங்களை, அரசியல் தெளிவு கொடுக்கக்கூடிய படங்களை தேடி இருக்காங்க. உன்ன மாதிரி குப்பையான அசிங்கமான கவர்ச்சிகரமான படங்களை எடுக்கக்கூடிய நடிகர் இயக்குநர்களுக்கு இன்னைக்கு வாய்ப்பு இல்லை. சமூக இன்னைக்கு சமூக இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா சமூக கருத்துக்களை வந்து தேடி போயிட்டு இருக்காங்க. அவர்கள் இந்த சமூகத்துல சமத்துவத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நோக்கத்துல இருக்கக்கூடிய படைப்புகளை போற்றி பா இது பண்ணாங்க. நீ வந்துட்டு பாத்தீங்கன்னா குப்பையா ஒரு படத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டு மொத்தமே ஒரு அஞ்சு படம் தான் எடுத்திருக்க. அதுலயும் நீ க இன்னொரு படம் துள்ளலுக்கு அப்புறமேட்டு எடுத்த இன்னொரு படம் புலிப்பார்வை. அந்த புலிப்பார்வை படத்தை நீ பண்ண அயோக்கியத்தனமான வேலைகளுக்கெல்லாம் உன்னை அன்னைக்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்புகள் கிளம்புச்சு. அன்னைக்கெல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டு வந்து நீ இன்னைக்கு வந்து மேடையில வந்துட்டு அண்ணன் வெற்றிமாறன் அவர்களே ப ரஞ்சித் அவர்களே வந்துட்டு கேவலம் பேசிட்டு இருக்க. நான் இந்த விஷயம் அவங்க பேசுனதுக்கு அப்புறமேட்டு உடனே கவுண்டர் கொடுக்கலாம்னு தான் பார்த்தேன். ஆனாலும் ஒரு நாலு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம்னு வெயிட் பண்ணதுக்கு காரணம் என்னன்னாக்கா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில எலைட்டு போராளிகள், இடதுசாரி போராளிகள் பற்றி சில வெயில் படாத எலைட் போராளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் வந்துட்டு கம்யூனிஸ்ட் இயக்கங்களை குறித்து திராவிட இயக்கங்கள் குறித்தோ மோசமான விமர்சனத்தை வந்து வச்சாங்க. அவர்களுக்கு வக்காலத்து வாங்குற மாதிரியும் திராவிட இயக்கங்களுக்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் அட்வைஸ் சொல்ற மாதிரியும் அண்ணன் ப ரஞ்சித் அவர்கள் வந்துட்டு விளக்கம் கொடுத்த அட்வைஸ் கொடுக்காம அவருடைய விளக்க பேச்சை வந்து கொடுத்திருந்தாங்க அதே மேடையில. நம்மளுடைய கேள்வி என்னன்னாக்கா, உங்களை இவ்வளவு தரக்குறைவாக மட்டமாக ஒடுக்கப்பட்ட மக்கள் குறித்து இவ்வளவு தரக்குறைவான படம் எடுக்கப்பட்ட ஒரு படத்துல இவ்வளவு மட்ட ரகமா எல்லாரும் விமர்சிச்சுட்டு இருக்காங்களே, அந்த வெயில் படாத இலை போராளி நீங்க யாருக்காக ஆதவன் தீட்சண்யா அவர்கள் குறித்து ஒரு விமர்சனத்தை வைத்தீர்களோ அந்த வெயில் படாத இலை போராளி இது குறித்து அவருடைய சமூக வலைதளம் ஒரு பதிவு கூட போடல இது வரைக்கும். இந்த ரெக்கார்டு இப்ப நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்க டைம் பாத்தீங்கன்னாக்கா ரெண்டரை மணி, மதியம் ரெண்டரை மணி வரைக்கும் ஒரு பதிவு கூட அந்த எலைட் போராளி போடலைன்னா ரெண்டே கால் மணிக்கு கூட இந்த பத்தி ஒரு தடவை செக் பண்ணிட்டு தான் இந்த எபிசோட வந்து ஸ்டார்ட் பண்றேன். அப்படிப்பட்ட சூழல் அண்ணன் ரஞ்சித் அவர்கள் நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். உங்களுக்கான தோழமை முரண், நட்பு முரண், வஞ்சக முரண், பகை முரணை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. தோழமை முரணோடு நட்பு முரணோடு கண்டிப்பா கருத்து பரிமாற்றம் பண்ண வேண்டியது பொது வெளிகள்ல நமக்குள்ள பேசிக்க வேண்டியது. ஆனா பகை முரணன்ட்ட நேரடியா பொது வெளிகளை பேசிக்கலாம். ஆனா இந்த வஞ்சக முரணோட துரோக முரணோட சுத்திட்டு இருக்கு இல்லைங்களா இந்த வெயில் படாத இலை போராளிகள், இவர்கள்ட்ட வந்து நீங்க உங்களை பாதுகாத்துக்கிட்டு உங்களோட அரசியல் சரியான ரூட்டுக்கு நீங்க கொண்டு போகலினாக்கா சிக்கல்கள் உங்களுக்கு தான் உருவாகும். இந்த வெயில் படாத இலை போராளிகளை உங்களுக்கு தான் சிக்கல் வரும் அப்படின்னு தான் சொல்ல. இன்னைக்கு வரைக்கும் அவங்க வந்துட்டு ஒரு பதிவு கூட இது பண்ணல. உங்களை குறித்து காட்டமாக வைக்கப்பட்ட விமர்சனத்துக்கு இவர்கள் வாயவே திறக்கல. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரவீன்காந்தி அவர்கள் வந்துட்டு இன்னொரு அரிய வகை கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேளுங்க.
சூத்திரன் என்பவன் சூத்திரத்தை அறிந்தவன், இறைவனுடைய சூத்திரத்தை அறிந்தவன் சூத்திரன், பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மன், பிராமணன்.
அடேங்கப்பா, உங்களுடைய இந்த அரிய வகை ஆராய்ச்சி மிக்க இந்த தகவலுக்காகவே உங்களுக்கு வந்து நோபல் விருதியை கூட கொடுக்கலாமாட்டு அந்த அளவுக்கு இது பண்ணிருக்கீங்க. ஐயோ, கொஞ்சமா அறிவு இருக்குதா? வேளுக்குடி ஊவே கிருஷ்ணனுடைய பேச்சுக்கள், இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் மாதிரியான பார்ப்பனர் பேச்சாளர்கள் இவங்களுடைய பேச்சுக்களை முழுசா கூட இல்லை அரைகுறையா கேட்டுவிட்டு வாய்க்கு வந்தது உளறி இருக்குது இந்த மென்டல். இவனுங்களெல்லாம் எதுல அடிக்கிறதுனே புரியல. ஐயோ, நான் கேட்கிறேன், இறைவனின் சூட்சமத்தை அடைந்தவன் சூத்திரன் அப்படின்னு சொன்னேன்னா கோயில் கருவறைக்குள்ள யாரு போய் பூஜை பண்ணணும்? சூத்திரர்களா இருக்கவங்களால பூஜை பண்ணணும். பார்ப்பனர்கள் ஏன் உள்ள இருக்கிறாங்க? லூசு பயலே. இறைவனினுடைய சூட்சம் அடைந்த சூத்திரன் நீ சொல்ற இல்லையா? இந்து மதத்துல கடவுளுக்கு வந்து அத்தாரிட்டியா இருக்கக்கூடிய கடவுளுடைய புரோக்கர்களா அறியப்படக்கூடிய அந்த சூட்சமத்தை தெரிஞ்சவர்கள் யாரு அப்படின்னு சொன்னாக்கா இங்க பார்ப்பனர்களா இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர்களையும் மடாதிபதி இவங்களா சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், தயவு செய்து காஞ்சி சங்கராச்சாரியை அட்லீஸ்ட் நீங்க பார்த்து சூத்திரரே, சூத்திர சங்கராச்சாரியாரே அப்படின்னு நீ வந்து சொல்லிப்பாரு. உன்னை அங்க இருக்க செருப்பை கழட்டி அடிப்பானுங்க. இறைவனுடைய சூட்சம் அடைந்தவங்களாம் சூத்திரன்னு சொன்னாக்கா காஞ்சி சங்கராச்சாரிய போய் நீ சூத்திரன் செய்ய, அட்லீஸ்ட் ஹெச் ராஜாவை போய் நீ சூத்திரன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். உனக்கு வக்கு இருக்கா, திராணி இருக்குதா?
எதுக்கு வாய்க்கு இந்த இது இந்த கருத்துக்கான ஆய்வை நீ எந்த புத்தகத்தை வந்து எடுத்து கொடுத்த? இந்த சூத்திரன் அப்படின்றதுக்கு என்ன விளக்கம்ன்றது மனுஸ்மிருதியோட எட்டாவது அத்தியாயம், இந்து மதத்தினுடைய ஆணிவேராக சொல்லப்படுகிற மனுஸ்மிருதியோட எட்டாவது அத்தியாயத்துல மிக வெளிப்படையா இருக்குது. யார் யார் சூத்திரன் சொல்லிட்டு எட்டு விதமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஆஹ் அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா நீ என்ன சொல்ற, எவனோ ஒருத்தன் எங்கேயோ அரைகுறையோ ஏதோ ஒன்று வாட்ஸ்அப்ல அனுப்புனதை வச்சுக்கிட்டு அதை எடுத்துட்டு வந்து பொது மேடையில பேச கொஞ்சமா அறிவு வேண்டாமா? அப்படின்னாக்கா இனிமே சங்கராச்சாரி யோ ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு இந்த அயோத்தியில வந்துட்டு ராமன் அரசியல் வணிக வளாகம் கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த வணிக வளாகத்துக்குள்ள ராமன் சிலையை பிராண பிரதிஷ்டை பண்றதுக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு அருகதை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான்கு சங்கர மடங்கள், ஆதிசங்கரனால் நியமிக்கப்பட்ட நான்கு சங்கர மடங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. காஞ்சி சங்கராச்சாரி எதிர்ப்பு தெரிவிக்கல. அது ஏன்னாக்கா அது குரூப்ல டூப்பு மடம். ஆதிசங்கரர் நியமிச்சது உண்மையிலே நாலு சங்கர மடங்கள். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த காஞ்சி சங்கர மடம்ன்றது பாத்தீங்கன்னாக்கா குரூப்ல டூப், அது ஒரு ஃபேக். அது மட்டுமா, இந்த நாட்டினுடைய முதல் குடிமகள் பதவியில இருக்கக்கூடிய திரௌபதி முர்முவை பூரி ஜெகநாதரை வந்துட்டு கோயிலுக்குள்ள பக்கத்துல போய் சாமி கும்பிட விடாம ஒரு கட்டையை போட்டு தடுத்தானுங்க இந்த சனாதனவாதிகள். இதெல்லாம் ஜாதிய வன்மம்னு சொல்றோம். இந்த விஷயங்களை வந்து பேசுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. ஜாதிய ரீதியான தீண்டாமை கொடுமைகளையும் வன்கொடுமைகளையும் பேசி வேண்டிய சூழல் இருக்குது. இப்ப நீ சொல்ற பத்தியா, இறைவனின் சூட்சமத்தை உணர்ந்தவன் சூத்திரன், பிரம்மத்தை அறிந்தவன் பிரம்மன் சொல்லிட்டு சத்திரியனாக இருந்த விஸ்வரதன்ற கௌசிக மன்னனே பிரம்மரிஷி ஆகணுன்றதுக்காக ஏகப்பட்ட முயற்சிகளை வந்து செய்யறான். அவனை பிரம்மரிஷி ஆக விடாம வசிஷ்டரும் இந்த தேவர்களும் சேர்ந்து ஏகப்பட்ட சூழ்ச்சியை செஞ்ச கதைகள்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். விஸ்வாமித்திரரை மும்மூர்த்திகள், இந்து மதத்தோடைய ஆணிவேரா சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளும் காயத்ரி தேவி, காயத்ரி மந்திரம் நீங்க சொல்லிட்டு அந்த காயத்ரி தேவியுமே பிரம்ம ரிஷின்னு சொன்னதுக்கு அப்புறமேட்டும் இந்த வசிஷ்டர் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா அவரை பிரம்ம ரிஷின்னு ஏத்துக்கல. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த விஸ்வாமித்திரர் எக்காரணத்தை கொண்டும் வசிஷ்டருடைய காலில் விழவே இல்லை. கடைசீட்ல தன்னுடைய மகள் சகுந்தலையுடைய வாழ்க்கைக்காக இந்த விஸ்வாமித்திரர் துஷ்யந்தனுடைய அரசவையில் இருந்த வசிஷ்டர் காலிலையும் துர்வாசர் காலிலையும் துஷ்யந்தன் காலிலையும் விழுந்ததுக்கு அப்புறமேட்டு தான் இந்த வசிஷ்டர் வந்துட்டு விஸ்வாமித்திரர் பிரம்ம ரிஷின்னு சொல்றாரு. அது வரைக்கும் தன்னுடைய காலில் வந்துட்டு விழாத வரைக்கும் சத்திரியனாக பிறந்து இறைவனாலேயே மும்மூர்த்திகளான பிரம்மா விஷ்ணு சிவனாலேயே பிரம்ம ரிஷின்னு பட்டம் சூட்டப்பட்ட விஸ்வாமித்திரனை இந்த வசிஷ்டர் பிரம்ம ரிஷின்னு ஏத்துக்கல. அதை விட இந்த நீ சொன்ன இந்த பிரம்மத்தை உணர்ந்தவன் பிராமணன் சொல்லிட்டு அது வேணா உண்மைதான். இந்த பிரம்மத்தை உணர்ந்தவன் சொல்லிட்டு இருக்க எவனும் பாத்தீங்கன்னாக்கா இவனுக்கு பிரம்மத்தை உணர்ந்தவனும் தங்களை காட்டிட்டு இருப்பானுங்க. ஆனா சக மனிதனோட உயிர்களுடைய வேதனை என்னன்னு தெரியாமல் இருக்கும். இந்த கதையிலே வரனே, இந்த வசிஷ்டருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எங்க பிரச்சனை வருது?
விஸ்வாமித்திரர் வந்து கௌசிக மன்னனாக விஸ்வரதனாக தன்னுடைய நாட்டுல ஆட்சி செய்யும் போது அந்த நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய வறுமை நிலை. அப்படி வறுமையில இருக்கும் போது இந்த விஸ்வாமித்திரட்ட பாத்தீங்கன்னாக்கா காமதேனுடைய கன்றுவான நந்தினி அப்படின்ற ஒரு பசு இருக்குது. இந்த பசு வந்துட்டு கேட்டதெல்லாம் கொடுக்கும். இந்த பசு வந்து பாத்தீங்கன்னாக்கா வசிஷ்டருக்கு அவருடைய பூஜை காரியங்கள் நிறைவேற்றி கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இந்த பசு வந்து கேட்டதெல்லாம் கொடுக்கும் அப்படின்றதுனால வசிஷ்டர்கிட்ட போயிட்டு விஸ்வாமித்திரர், என் மக்கள் எல்லாம் பசியும் பட்டினியில இருக்காங்க, அவருடைய பசியும் பட்டினியும் போக்குறதுக்காக தயவு செய்து இந்த பசுவை என் எங்க எனக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மன்னனாகிய இந்த விஸ்வரதன்ற கௌசிக மன்னன் வந்து பாத்தீங்கன்னாக்கா வசிஷ்டர்கிட்ட கையேந்தி பிச்சையா கேட்டாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வசிஷ்டர் வந்துட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா நான் பிரம்மரிஷி, இது எனக்காக கொடுக்கப்பட்ட பசி, இது நான் வந்துட்டு மக்களுக்காக கொடுக்க வேண்டிய அவசியம். மக்கள் பசியையும் பட்டினியும் இருந்தாக்கா அது வந்து மன்னன் தான் தீர்க்க வேண்டுமே தவிர எதுக்காக உனக்கு நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிகவும் அராஜா மக்களுடைய பசியும் வேதனையும் இன்னைக்கு வரைக்கும் பாருங்க. இந்த பிரம்மத்தை தேடி போறேன், முக்தியை தேடி போறேன், பக்தியில தேடி போறேன் அப்படின்னு சொல்ற பல பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலேயே சா தன்னுடைய சக மனிதனுடைய வலியையும் வேதனையும் பசியும் உணராதவனா இருப்பானுங்க. உண்மையாலேயே இறைவனை தேடி போன ஐயா வள்ளலார் போன்றவர்கள் மட்டும்தான் சக மனிதனுடைய வேதனை என்னன்னு தெரிஞ்சவங்க. ஆனா இந்த பிரம்மத்தை தேடி போனான்னு சொன்னான்னு பாத்தீங்களா, இந்த மாதிரியான அயோக்கிய பேரு கண்டிப்பாக சக மனிதனுடைய உயிரும் வேதனை தெரிய, இது என் சொந்த அனுபவத்திலே சொல்றேன், இதை நான் என் சொந்த அனுபவத்திலேயே சொல்றேன். அப்படியெல்லாம் இருக்குது இந்த கதைகள். அதனால இந்த அரைமெண்டலுங்க, இந்த லூசு பயலுகளுடைய பேச்சுகள் வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்தான். இந்த லூசு பையன் முக்கியமா என்ன சொல்றேன்னாக்கா, இந்த சூத்ரன்ற பட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ்லாமியர் படையெடுப்புக்கு அப்புறம் வந்து ஆங்கிலேயர் வந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னாங்க. இப்ப அதாவது ஐரோப்பியர் வரு படையெடுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இஸ்லாமிய படையெடுப்பு பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஐநூறு அறுநூறு வருஷம்னே வச்சுக்குவோம். ஆனா அப்படின்னாக்கா உங்களுடைய வேதங்கள்ல வந்துட்டு சூத்ரன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்குது. உங்களுடைய ரிக்வேதமும் யஜுர்வேதமும் சாமவேதமும் என்ன இவர்களை ஏற்றுனாங்க ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு மேற்பட்டது எங்களுடைய ஆஹ் வேதங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த வேதங்கள் அப்ப ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த இஸ்லாமியர்களும் ஆங்கிலேயர்களும் எழுதினார்களா அப்படின்ற நம்மளுடைய கேள்வியா இருக்கு. உங்களுடைய மனுஸ்மிருதி தெளிவா சொல்லுது சூத்திரன் யார் அப்படின்றத. அதனால அரமெண்டல் பிரவீன்காந்தி முதல்ல எதையும் முழுசா தெரிஞ்சுட்டு வந்து பேசு. இந்த கூமுட்டத்தனமா பேசுறதை விட்டுட்டு கொஞ்சமாவது நீயும் வாசிப்பு பழக்கத்துக்கு வா, புத்தகங்களை வாசி, வாட்ஸ்அப்பை வாசிக்காதுன்னு சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய